2016 தொடங்கி 6 மாதங்கள் முடிந்துவிட்டது. இந்த 6 மாதங்களில் மட்டும் சுமார் 100 படங்கள் வெளியாகி உள்ளன. இவற்றில் வெளிநாட்டில் அதிகம் வசூல் செய்த படங்களின் பட்டியலை இப்போது பார்க்கலாம். இதில் விஜயின் தெறி, சூர்யாவின் 24 ஆகிய படங்கள் அதிக வசூலை குவித்து முதல் 2 இடங்களை பிடித்துள்ளன. வெளிநாடுகளில் 580க்கு அதிகமான திரையரங்குகளில் வெளியான தெறி 45 கோடிகளை வசூல் செய்து முதலிடத்தில் உள்ளது. சூர்யாவின் 24 சுமார் 600க்கும் அதிகமான திரையரங்குகளில் வெளியாகி 31 கோடிகளை வசூல் செய்து இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. சிவகார்த்திகேயனின் ரஜினி முருகன் 13 கோடிகளுடன் மூன்றாவது இடத்தையும், சுந்தர் சியின் அரண்மனை 10 கோடிகளுடன் நாலாவது இடத்தையும் பிடித்துள்ளது. சிம்புவின் இது நம்ம ஆளு கூட 5 கோடிகளை வசூல் செய்து ஐந்தாவது இடத்தையும் பிடித்துள்ளது. 4.8 கோடிகளை வசூலித்து மாதவன், ரித்திகா சிங் நடித்த இறுதி சுற்று ஆறாவது இடத்தில் உள்ளது. 4 கோடிகளுடன் ஜெயம் ரவியின் மிருதன் ஏழாவது இடத்திலும், விஜய் சேதுபதியின் காதலும் கடந்து போகும் 3.2 கோடிகளுடன் எட்டாவது இடத்திலும் இருக்கிறது. 2.1 கோடிகளுடன் இரவி ஒன்பதாவது இடத்திலும், 2 கோடிகளுடன் சேதுபதி 10வது இடத்தையும் பிடித்துள்ளது.